திருப்பதியில் பெருமாள் பக்தரான ஹாதிராம் என்ற துறவி, பெருமாள் தன்னோடு தாயம் ஆடுவதாக எண்ணிக்கொண்டு, பகவான் ஆட்டத்தையும் தானே ஆடுவார். இதனால் மகிழ்ந்த பெருமாள் அவர் ஆசையை நிறைவேற்ற அவர் குடிலுக்குச் சென்றார். பெருமாளைக் கண்ட துறவி மகிழ்ச்சியாக உபசரித்து, அவருடன் தாயம் விளையாட ஆரம்பித்தார். விடிந்துவிட்டதால் கோயிலுக்குச் சென்றுவிட்டு, இரவு வருகிறேன் என மறைந்தார் பெருமாள். இது தினமும் நடந்தது. ஒரு நாள் விளையாடிய போது தன் ரத்தின மாலையை துறவியின் குடிலில் விட்டு மறைந்தார் பெருமாள். அச்சமயம் கோவிலில் மாலை இல்லாததால் பூஜை செய்தவர்கள் மன்னரிடம் கூற, அந்நேரம் துறவி தன் குடிலில் இருந்த மாலையை கொடுக்க புறப்பட்டபோது காவலர்கள் கைது செய்தனர். துறவி நடந்ததை கூற, அவரை யாரும் நம்பாமல் சிறையில் அடைத்து, இங்குள்ள பல கரும்புகட்டுகளை காலைக்குள் உண்ண வேண்டும். இல்லையெனில் உன் தலை துண்டிக்கப்படும் என்றனர். துறவி பெருமாளை வேண்ட, திடீரென வெள்ளையானை தோன்றி கரும்புகளை உண்டது. அதன் பிளிறல் சத்தம் கேட்டு அனைவரும் ஓடி வந்து பூட்டி அறைக்குள், பெருமானே பக்தனுக்காக யானை வடிவம் எடுத்து வந்த அதிசயத்தைக் கண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தனர். மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.